இது என்ன சார்ட்டுன்னு சொல்லி போய் ஆராய்ச்சி பண்ணாதீங்க. இதில் இருக்கிற மெசேஜ் என்ன, நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கிட்டு உள்வாங்கிக்கிட்டு நீங்கள் ட்ரேட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா. அது ஸ்டாக்காக இருக்கட்டும், பிட்காயினாக இருக்கட்டும், ஆப்ஷன்ஸாக இருக்கட்டும், ஃபாரெக்ஸாக இருக்கட்டும், ஃபாரெக்ஸ் பேர்ஸாக இருக்கட்டும், அது கோல்டு, ஆயிலு, எதுவாக வேணாலும் இருக்கட்டும்ங்க, எது இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த சார்ட்டில் போயிட்டு நீங்கள் இந்த மாதிரி விஷயம் அப்ளை பண்ணி பாருங்கள், எப்படி நடந்துக்கிட்டு இருக்குது. அப்ளை பண்ணோன்னா புரியாது கண்டிப்பாக. ட்ரெண்ட் லைனை உடனே எடுத்தோடனே நீங்கள் ட்ரெண்ட் லைனை வந்து ஒழுங்காக போட மாட்டீங்க, இப்படி தான் போடுவீங்க ட்ரெண்ட் லைனு. இந்த பாயிண்ட்டு இந்த பாயிண்ட்டையும் தானே கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வர வர தான் நீங்கள் இதெல்லாம் வந்து பண்ண வந்து உங்களால் முடியும். ஆரம்பத்துலேயே உங்களால் கண்டிப்பாக பண்ண முடியாது, சரிங்களா? அதனால் கவலையே படாதீங்க. உடனே வந்து டவுட்டு கேட்குறேன்னு எனக்கும் வந்து மெசேஜ் அனுப்பாதீங்க. இது ஆறு மாதம் ஆச்சுன்னா உங்களுக்கு தன்னால் வந்துடும். சரி, ஓகே. இப்போ இந்த சார்ட்டில் இது வந்து ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமுங்க. நம்ம ஒன் ஹவர் டைம் ஃப்ரேம்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எந்த சார்ட்டாக இருந்தாலும் வந்து அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணாலே போதும். ஸோ ஒன் ஹவரில் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு உங்களுக்கு புரியல அப்படின்னா அடுத்து ஃபோர் ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ்லேயும் ஒன்றும் சரியாக புரியல எனக்கு. ட்ரெண்ட் என்ன புரியல, ட்ரெண்ட் ஆகுதா இல்லையா, மார்க்கெட் என்ன பண்ணிகிட்டு இருக்கு, மார்க்கெட் மார்க்கெட் வந்து கன்சால்டேட் பண்ணுதா, இந்த மாதிரி மேலேயும் கீழேயும் போயிட்டே இருக்குதா, இல்லைனா வந்து இந்த மாதிரி ட்ரெண்ட் பண்ணிவிட்டு மேலே போகுதா, இல்லை ட்ரெண்டு பண்ணிக்கிட்டு கீழே வருதா? இவ்வளோதாங்க மார்க்கெட்டில் இதாங்க. இதை தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ஒன்றும் பை பண்ணுவாங்க, இல்லை செல் பண்ணுவாங்க, ஒன்று மேலே போவோம், இல்லை கீழே போவோம். இது வந்து ட்ரெண்ட் ஆகி மேலே போயிட்டு இருக்குது. இது ட்ரெண்ட் ஆகி மேலே போயிட்டு இருக்குங்கிற விஷயம் வந்து இதுலேயே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருது. ஏன்னா ப்ரீவியஸ் லோவை அவனால் கட் பண்ண முடியாமல், விக்கு வந்தால் கூட கட் பண்ண முடியாமல் மேலே போய்கிட்டே இருக்கிறான், மேலே போய்கிட்டே இருக்கிறான். எங்கேருந்து மேலே போயிட்டே இருக்கிறான் அப்படிங்கிறத அடுத்து பார்க்கணும். எங்கேருந்து மேலே போயிட்டே இருக்கிறான்? இங்கேருந்து மேலே போயிட்டே இருக்கிறான், மலை ஏறிக்கிட்டே இருக்கிறான். இப்போ இந்த மலை ஏறும்போது நம்மளால் இதை கனெக்ட் பண்ண முடியுமான்னு ஃபஸ்ட்டு வந்து பார்க்குறோம். ஓஹோ, கனெக்ட் பண்ண முடியுதே, சூப்பராச்சே. அப்போ ஒரு ஒரு தடவையும் வந்து இந்த ட்ரெண்ட் லைனை டச் பண்ணும்போது கீழே போயிருக்குது மார்க்கெட். கீழே போயிருக்குது இந்த சென்ஸ் வந்து ட்ரெண்டெல்லாம் சேஞ்ச் ஆகலை, சும்மா ஜஸ்ட் லைக் that லைட்டாக கீழே புல் பேக் வந்துட்டு திரும்ப மேலே தான் போக ட்ரை பண்ணுறோம். அப்போது கம்ப்ளீட் புல்லிஷாக இருக்குது மார்க்கெட். ஓகே, இப்போ நம்ம இதை விட ஒரு ஹையர் டைம் ஃப்ரேம் போயிட்டு என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத இன்னும் கூட கொஞ்சம் பெட்டராக புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவோம். என்ன நடந்துகிட்டு இருக்குது? ஓ, சூப்பராக இருக்கே. அதாவது இதை டெலிட் பண்ணிடுவோம். மார்க்கெட்டு ஒரு ஹையை ரீச் பண்ணதுக்கப்புறமா ட்ரெண்டாகி கீழே வந்திருக்குதுங்க. பொறுமையாக வந்திருக்கு ட்ரெண்டை. இந்த ட்ரெண்டுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்கு? மேலே போயிருக்கு. ஸோ மார்க்கெட் எப்போவுமே மேலே போகும், கீழே வரும், மேலே போகும். அப்புறம் மேலே கீழேயும் போயிட்டு இருந்தால் எப்படி சார் மார்க்கெட் வந்துட்டு ஒரு கட்டத்தில் இருபத்தி நாலாயிரத்தில் இருக்குது, அதுக்கப்புறமா வந்து முப்பத்தி நாலாயிரத்துக்கு போயிடுது, அப்புறம் நாற்பத்தி நாலாயிரத்துக்கு போகுது, எப்படி அந்த மாதிரி போகுது அப்படின்னா, இந்த மாதிரி மேலே போயிட்டு கீழே வரும்போது எவ்வளோ வந்திருக்கான்? இவ்வளோ தான் வந்திருக்கான் பாருங்கள். அப்புறம் உடனே வந்து மேலே போவோம், இப்படியே மேலே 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 அப்படியே போயிடுவாங்க.
சரி, ஓகே. இங்கே கூட இந்த ப்ரைஸ் பிரேக் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன நடந்திருக்குது? ரொம்ப பெரிய ட்ரெண்டாக இல்லைனாலும் இந்த சப்போர்ட்டுக்கு வரும்போது, இந்த ட்ரெண்ட் லைன் சப்போர்ட்டுக்கு வரும்போது அப்படி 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 அப்படியே மேலே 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 போயிருக்கு. பட் ஆனால் மேலே போக முடியல. ஒரு ஒருத்தரையும் அவனால் மேலே போக முடியாமல் என்ன பண்ணியிருக்கிறான், கீழேயே அப்படியே ஒரே லெவல்லையே அப்படியே நின்று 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 கடைசியாக வந்து பிரேக் ஆகி கீழே வந்துட்டான். ஸோ இந்த லெவலுக்கு கீழே வந்துருச்சு, ட்ரெண்டு மாறுது. அப்போ மேலே போயிட்டு திரும்ப வந்து கீழே வந்துட்டான். மேலே போய் கீழே வந்துருக்கிறான், மேலே போய் கீழே வர முடியல, புதுசாக வந்து லோ வைக்க முடியல. ஸோ இது வந்து எல்லா இடத்துலையும் எல்லா டைம் ஃப்ரேம்லேயும் நடந்துக்கிட்டே இருக்குது. இது நீங்கள் இந்த டைம் ஃப்ரேமில் தான் நடக்குதா, இந்த சார்ட்டில் தான் நடக்குதா, அந்த சார்ட்டில் நடக்குமா, அந்த சந்தேகமே உங்களுக்கு வேணாம். இது வேறு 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 மாதிரி நடக்கும், ஆனால் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ நீங்கள் இதே மாதிரி ஒரு ஐநூறு பேட்டர்னை ஒரு தடவை பார்த்துட்டீங்க அப்படின்னா, ஐநூறு தடவை அவன் எப்படி ட்ரெண்டாகி கீழே வர்றான், கீழே வந்துட்டு எப்படி மேலே போகிறான் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் டைம்ஸுக்கு மேலே நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். நான்லாம் சொல்லியே தர தேவையில்ல. அதுக்கப்புறமா அதுக்கப்புறமா எனக்கு ஒரு நன்றி வணக்கத்தை மட்டும் வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு வந்து ப்ராஃபிட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. You feel happy. இவங்க என்ன பண்ணியிருக்கான், ஒரு பெரிய ரேஞ்சு ஃபால் ஆனது, ஒரு பெரிய ரேஞ்சு புல் பேக் போயிட்டு இந்த புல் பேக்கோட எப்படி போயிருக்கான் பாருங்கள். கீழே வந்துட்டு மேலே போயிருக்கான், கொஞ்சம் மேலே போயிருக்கான். கீழே வரும்போது ப்ரீவியஸ் லோக்கு வர முடியல, மேலே போகும்போது கொஞ்சம் மேலே போயிட்டான். கீழே வரும்போது ப்ரீவியஸ் லோக்கு வர முடியல, மேலே போகும்போது இந்த ஹைக்கு கொஞ்சம் மேலே போயிட்டான். அப்புறம் அங்கேருந்து வரும்போது புது லோ வச்சான், திரும்ப மேலே போயிட்டு திரும்ப கீழே வந்துட்டான். ஒரு ஒரு இடத்துலையும் சொல்கிறேன். இது நீங்கள் இது நம்ம ஃபோர் ஹவர் டைம் ஃப்ரேமில் பார்க்குறோம். இதை போய் நீங்கள் ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். அப்படி மேலே போயிருக்கும், அப்படி கீழே வந்திருக்கும், மேலே போயிருக்கும், கீழே வந்திருக்கும். பட் ஆனால் ஐடியா உங்களுக்கு இந்த டைம் ஃப்ரேம்லேருந்து கிடைக்கிது. இது வந்து it's not going up, இது வந்து ட்ரெண்டாகி கீழே போயிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறத இந்த டைம் ஃப்ரேம்லேருந்து நீங்கள் அந்த அந்த இன்சைட்ஸை மட்டுமே நீங்கள் இதுலேருந்து வந்து எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணலாம். அப்போ கீழே வரைக்கும் வந்ததா இந்த ரேஞ்சு கவனிங்க. இந்த மேலேருந்து கீழே இவ்வளோ பெருசு வந்ததா, நம்ம ஒரு கோடு போட்டு காமிச்சிருவோமா? சாரி, இவ்வளோ பெரிய ரேஞ்சுங்க இது. திரும்பவும் மேலேருந்து வரும்போது என்ன பண்ணியிருக்கு, இவ்வளோ பெரிய ரேஞ்சு. திரும்பவும் மேலேருந்து வரும்போது இவ்வளோ பெரிய ரேஞ்சு, திரும்பவும் மேலேருந்து வரும்போது இவ்வளோ பெரிய ரேஞ்சு. புரியுதா உங்களுக்கு? இது என்ன நம்மளுக்கு ஜென்ரலாக ட்ரேடிங்கை பற்றி ஒன்றுமே தெரியாதவங்கள பார்த்து கேட்டால் கூட என்ன சொல்லுவாங்க, செல்லாய் வரும்போது வேகமாக வந்தது, அப்புறம் கொஞ்சம் கம்மியாச்சு, அப்புறம் இன்னும் கம்மியாச்சு, அப்புறம் இன்னும் கம்மியாயிடுச்சு. இது எதை காட்டுது நம்மளுக்கு?
இது எதை காட்டுது அப்படின்னா buyers are getting more interested to buy. அவனுக்கு தெரிஞ்சு போச்சு இதுக்கு மேலே வந்து கீழே வந்து அவனால் வந்து போகிறது கஷ்டம், இவ்வளோ தூரம் மேலேருந்து வந்து ஒரு புல் பேக் நல்லா வந்துட்டான், அதனால் this is the good price to buy அப்படின்னு பையர்ஸ் இங்கே முடிவு பண்ணுறாங்க. அந்த முடிவு பண்ணுற பையர்ஸும் வந்து கடைசி கட்டத்தில் இந்த entry at exit நம்ம பேசிகிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இந்த ஃபோர் ஹவர் டைம் ஃப்ரேம்லேயும் பாருங்கள் entry at exit வந்து கிட்டத்தட்ட என்ட்ரி கிட்ட வந்துட்டு மேலே போயிருக்கு. ஸோ ஆல்வேஸ் இது ஒன் மினிட் டைம் ஃப்ரேமில் இருந்து நீங்கள் வீக்லி டைம் ஃப்ரேம் வரைக்கும் நீங்கள் இதை பார்க்கலாம். வீக்லியில் ம மூணு மாதத்துக்கு நாலு மாதத்துக்கு ஒரு தடவை வந்தது அப்படின்னா ஒன் ஹவரில் ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு தடவை வரும். ஒன் மினிட்ல ஒரு மணி நேரத்துக்கே வந்து உங்களுக்கு நாலஞ்சு தடவை வந்துடும். ஸோ அதுதான் டிஃப்ரென்ஸ். ஸோ இப்போ என்ன நடந்துருக்குது, இந்த ட்ரெண்டை வந்து பிரேக் பண்ண, ஏன்னா இங்கே கீழே போக முடியல பாருங்கள், போக முடியலன்னே நீங்கள் முடிவு பண்ணிடலாம் பிரேக் ஆக போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம செல் பண்ண நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம ஆளுங்க இந்த சென்ஸ் வந்து நானும் தான், நம்ம ஆளுங்கன்னு எப்போல்லாம் சொல்கிறேனோ அப்போது நானும் தான் நானும் தான் பட் ஆனால் இயர்ஸ் பேக் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பண்ண விஷயம், நீங்கள் இப்போ பண்ணிகிட்டே இருக்க விஷயம்.